இனிமேல் தைராய்டுக்கு மாத்திரை எடுக்க தேவையே இல்லை. அதுதான் இயற்கை கொடுத்த அற்புதம் இருக்கே. தேங்காய் கரு இது மட்டும் போதும். முற்றிய தேங்காயில் உருவாகும் கரு வளர்ச்சி நிலையில் உருவாகும் இதைத்தான் தேங்காய் பூ என அழைக்கிறோம். சாதாரண தேங்காய் அல்லது இளநீரை விட இதில் சத்துக்கள் பல மடங்கு அதிகம். இளநீரில் இருக்கும் மெல்லிய சதை போலவே மென்மையான சுவையுடன் இது உடலுக்கும் மூளைக்கும் நன்மைகளை கொடுக்கும் என்பதால் தற்போது எல்லோரும் தேடி தேடி தேங்காய் பூ சாப்பிட ஆரம்பித்து விட்டனர். முதலில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ஒரு இயற்கை ஆயுதம். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெப்பம், சளி, இருமல் போன்றவை நம்மை தாக்காதிருக்க தேங்காய் பூ நம்மை உறுதியான கோட்டையாய் காக்கும். இதில் உள்ள நியாசின், வைட்டமின் பி வகைகள் நோய் எதிர்ப்பு செல்களை சுறுசுறுப்பாக்குகின்றன. மேலும் மன அழுத்தம் மற்றும் உடல் சோர்வை போக்கும் சக்தியும் இதில் உள்ளது. அதிக வேலை பளு இருந்தாலும் தேங்காய் பூ சாப்பிட்ட பிறகு முழு நாளும் உற்சாகமாக இருப்பது உங்கள் அனுபவமாக மாறும். இது நம் உடலில் உள்ள சக்தி நெறிமுறைகளை தூண்டும் ஒரு இயற்கை சக்தி ஊட்டியாக வேலை செய்கிறது. ஜீரண சக்தி குறைபாடுகளுக்கும் தீர்வு இது. குடல் சுகத்திற்காக தேவையான நார்ச்சத்து, மினரல்கள் இதில் உள்ளன. மலச்சிக்கலால் வாடுபவர்களுக்கு தேங்காய் பூ ஒரு நல்ல ஜீரண நண்பன். இவை மட்டுமல்ல, சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது சிறந்த வாய்ப்பு. தேங்காய் பூ இன்சுலின் சுரப்பை தூண்டி இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். இது மாத்திரைகள் இல்லாமல் இயற்கையிலேயே சர்க்கரை அளவை சீராக்கும் தன்மையுடையது. இதய ஆரோக்கியத்திற்கும் இது பெரும் துணை. கெட்ட கொழுப்பை கரைத்து இரத்தத்தில் மண்டிக்கொள்ளும் கொழுப்புகளை ஒழிக்கிறது. இதனால் இதய நோய் ஏற்படும் அபாயம் குறையும். முக்கியமாக தைராய்டு சுரப்பியை சீராக்கும் சக்தி இதில் உள்ளது. தினமும் தேவையான அளவு தேங்காய் பூவை உணவில் சேர்த்தால் தைராய்டு பிரச்சனையிலிருந்து விடுபட வாய்ப்புள்ளது என நலவியலாளர்கள் கூறுகிறார்கள். இவற்றோடு கூட புற்றுநோய்க்கும் தடுப்பானது. செல்களை பாதுகாத்து ஃப்ரீ ரேடிக்கல்களை அகற்றி உடலை புற்றுநோயில் இருந்து காக்கும். மேலும் இதில் கலோரி குறைவாகவே இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கும் இது நல்ல தீர்வாக இருக்கிறது. அதோடு சிறுநீரக நோய்களுக்கும் தேங்காய் பூ நன்மை தரும். சிறுநீரகங்களில் ஏற்படும் தொற்றுக்களை குணமாக்கி நச்சுக்களை வெளியேற்றுவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்பொழுதும் சாப்பாட்டுடன் தேங்காய் பூவை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். மருந்து மாத்திரைகளை தவிர்த்து இயற்கையை நம்புங்கள். தேங்காய் பூ ஒரு மூலிகை அல்ல, அது மருந்தாக மாறும் சக்தி கொண்ட உணவுப் பொருள். தேங்காய் பூவின் உணவு பயன்கள் குறித்த ஆராய்ச்சிகள் தற்போது நரம்பியல் நலம் சார்ந்த துறையிலும் பரவ தொடங்கியுள்ளது. இதில் உள்ள இயற்கையான கொழுப்பு அமிலங்கள் மூளையின் நரம்பியல் செயல்பாடுகளை தூண்டும் தன்மை கொண்டவை. குறிப்பாக நினைவாற்றல் குறைபாடு, கவனக்குறைவு மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு இயற்கை மாற்று வழியாக இருக்கிறது. வயதானோர் மட்டுமில்லாமல் மன அழுத்தம் அதிகமாகும் இளைஞர்களும் தினசரி உணவில் தேங்காய் பூவை சேர்த்தால் மென்மையான மனநிலைமையும் சுறுசுறுப்பான சிந்தனையும் ஏற்படுகிறது. பெண்களுக்கான உடல் ஆரோக்கியத்தில் தேங்காய் பூ முக்கிய பங்காற்றுகிறது. இதில் உள்ள இயற்கை சத்து மூட்டுக்கள் ஹார்மோன் சீராக்கத்தை ஊக்குவிக்கின்றன. குறிப்பாக மாதவிடாய் சுழற்சி முறையாக இருக்க, வயிற்று வலிகள் குறைய மற்றும் PCOS போன்ற ஹார்மோன் சார்ந்த கோளாறுகள் சமனாக உடலுக்குள் உள்ள பிணைப்பு உறுப்புகள் சீராக செயல்பட தேங்காய் பூ உதவுகிறது.
மேலும் கருப்பை சுவர் சுருக்கங்களை மென்மையாக்கும் சக்தியினால் இது ஒரு இயற்கையான மகப்பேறு ஆதரவு உணவாகவே மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர்.